நீயா? உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். எவ்வளவு? 10 ரூபா தானே? இரு, எடுத்துட்டு வரேன்.
தண்ணி சூடா வச்சிருக்கல, தண்ணி விடு, தண்ணி விடு.
நீ வாங்க வந்தியே துட்டு, அத மடியில கட்டுறத விட்டு களிய பார்த்து புட்டு இப்ப பொழப்பு போச்சு கெட்டு. இந்தா தண்ணிய குடிச்சுக்க. 10 ஓவாய்க்கு ஜாக்கெட்டை கலத்த சொன்னியே, இப்ப களிய தின்னதுக்கு என்ன சொல்ற?
என்னத்த களிய தின்ட்டாங்க?
களினா களி, கேப்ப களி, கேட்டாலும் கிடைக்காது சூடு களி. தின்னுட்டு முழிக்கிறியே திருட்டு முழி, இப்ப எதையார் திம்பா மிச்ச களி.
அதுக்கே இந்த ஆட்ட வேணா காசை கழிச்சுக்க.
உன் காசு எனக்கு எதுக்கு? இந்தா வச்சுக்க. களிய தின்னதுக்கு பதில சொல்லு.
சரி, ஆட்டே சொல்லிடாத.
ஆஹா, அப்படின்னா சட்டைய கலத்து.
ஏடி யாரு அது?
பேசாம இருங்கப்பா, பொம்பளை புள்ள வருது.
ஏமானி என்ன கையில
மஞ்சப்பொடி?
எதுக்கு இவ்வளவு?
நாளைக்கு வேட்டி அவுத்து கக்கத்துல வச்சுட்டு போடும்போது தெரியும் எதுக்குன்னு.
ஏய் மாப்பிள, நம்ம ஊர்ல நாளைக்கு எப்ப ஒரே மஞ்சள் தண்ணி விளையாட்டு தான்.
ஏன்பா இந்த வருஷமும் கங்காபாய் நாடகம் தானா?
அதை ஏன் கேக்குறீங்க? கங்காபாயம்ல ஓலப்பாயம்ல வழக்கம் போல நம்ம மதுரை வேஷக்காரங்க தான் ஆட வர்றாங்களாம்.
ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டு ஆடுறத எத்தனை வருஷமா தாயா பாக்குறது?
நல்லா மப்பு மந்தாரமா கொப்பும் குலையுமா ஒருத்திய பிடிச்சிட்டு வந்து ஆட விடுங்கப்பா.
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேச வேண்டிய பேச்சா இது?
அட எனக்காக சொன்னேன், உங்களை மாதிரி வயசு பையனுங்க பார்த்து சந்தோஷப்படட்டுமேனு தான் சொன்னேன்.
இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாளைக்கு கரகாட்டத்துக்கு நிறைய வருது, அதுல பெருசு கேட்ட சைஸ்ல சிறுசு வருது.
அப்ப நாளைக்கு நல்லா வேடிக்கை பார்க்கலாம்.
ஏனகம்மா நீ வரல மஞ்சள் தண்ணி ஊத்த? ஏண்டி நீ வேற, அவளுக்கு என்ன மாமா மச்சனா இருக்காங்க மஞ்சள் தண்ணி ஊத்த வருவியா?
செம்பு, செம்பு, இங்க வா. இங்க வந்து ஒரு அதிசயத்தை பாரு.
அவன் குளிக்கிறது உனக்கு அவசியமா இருக்கா?
குளிக்கிறானா? எனக்கு பார்க்க அப்படி தெரியலையே.
என்னடா நிலவரமா நிக்கிற? அவன் முதுகு தேய்ச்சி விட கூப்பிட்டுப்பான், நீ போ. என்னடா வெள்ளாமையே வளைஞ்சிருக்கு முதுகுல? அட பாவி,
ராமாயி, கண்ணம்மா, மங்கம்மா, அழகம்மா, காமாட்சி, சரோஜா, வெறும் பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்திருக்கேன் ஐயா. ஏய், என்ன வேட்டி சட்டையெல்லாம் ஒரே மஞ்சள்?
நேத்து மழையில் நனைஞ்சிட்டேன்.
எந்த ஊர்ல மழை மஞ்சளா பெஞ்சுச்சு?
அம்மா பட்டியல.
ஆமா, பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்திருக்கியே, என்னைக்கு வசூல் பண்றது?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
இதுல ஏதோ உள்வுகாரம் இருக்கு. இனிமே இவனை அனுப்பிச்சு வச்சா கடை காலி ஆயிரும். அதனால இன்னைக்கு இருந்து நான் தான் வசூலுக்கு போவேன்.
கடன் கொடுத்தது நானு,
உன்னை அனுப்பி வச்சது நானு.
உன்னை விட மாட்டேன் நானு. நீ போடா என் கண்ணு.
இவ என்னடி பண்றாங்க?
ஒவ்வொரு புள்ளா உக்காந்து எண்ணிட்டு இருக்கா.
என்னங்கடி அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இருங்க நானும் வரேன்.
கிழிஞ்சது போ. இவ இழுத்து வச்சு கட்டி இடுப்பு அஞ்சு வரத்துக்குள்ளாட்டியும் பிறந்த புள்ள பொண்ணு பார்க்க போயிருவேன்.
ஏண்டி நான் ஒத்தையில இருக்கல்ல, யார் எனக்கு தூக்கி விடுறது?
என்னடி இது, சொன்ன வேற தாங்கல. அந்த ரெண்டு பேர் வர தெரியுது, நாங்க வேணா சொல்லிட்டு போறோம். நீ வா, மெல்ல ஆடி அசைஞ்சு.
ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னையே கேட்க சொல்லுவியே, நீயே கேளு. போற வழியில புள்ளைக்கு புல்லு கட்ட தூக்கி விட்டுருங்க.
பிள்ளைகளுக்கு எந்த ஊரு?
அம்மா பட்டி தான்.
தலையில என்ன புல்லுக்கட்டா?
பார்த்தா எப்படி தெரியுது?
மாப்பிள்ள, அம்மா பட்டியில ஏன் அதிகமா சம்பந்தம் வச்சுக்கிறாங்கன்னு இப்பதான் தெரியுது.
ஏமாமா
பாத்தியா, கல்யாணமான பிள்ளைகளுக்கு கூட உடம்பு கட்டுமஸ்தா இருக்கு.
என்னமோ தெரியல, காலையில இருந்து ஒரு திருசாவே பேசிட்டு இருக்க.
எனக்கு அதான் புரியல, உடம்பு ஒரு மாதிரியாத்தான் இருக்கு.
ஏங்க ஒரு கைப்பிடிங்க.
அதுக்கு என்ன தாயி, ஒரு கை போதுமா?
மாமா எனக்கு கை இருக்குல்ல.
அட பைத்தியக்காரா, இங்கிட்டு நீ பிடிச்சுக்க, அங்கிட்டு நான் பிடிச்சுக்கிறேன்.
ஐயா,
இதுக்கெல்லாம் போய்
என்ன பண்றீங்க?
தெரியல, கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி விடுங்க,
வியாபாரத்தை போய் பாருங்கப்பா.
இப்ப விட போறே இல்லையா?
வேலை இருக்குல்ல.
ஏப்பா என்ன இத்தனை தண்டி?